தல.
இது ஆனா எல்லாரும் அமைதியா இருந்தாதான் we can start the concert.
பின்னாடி பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே? கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் இறங்குங்க, நான் லெஃப்ட் சைடுல உட்கார்ந்துருக்கீங்க ப்ளீஸ்.
நேயர்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணத்தில் பாடகர் hariharan அவர்களுடைய இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதுல நிறைய குழப்பங்கள். இங்க AR Rahman நிகழ்ச்சியில எப்படி ஒரு சர்ச்சை வந்ததோ அதே மாதிரி அங்க யாழ்ப்பாணத்துல hariharan நிகழ்ச்சியில வந்தது அப்படின்னு சொல்லலாம். நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் வந்திருக்கு. இதை பற்றி தான் நம்ம பேச இருக்கின்றோம். இலங்கையில் இருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு பாரதி ராஜநாயகம் அவர்களுடன். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
ஆமாம், சுகமா இருக்கின்றோம்.
இப்போ யாழ்ப்பாணத்துல பாடகர் hariharan உடைய நிகழ்ச்சி நடந்தது. அதுல நிறைய குழப்பங்கள் அப்படிங்கிறது வெளியாகி இருக்கு. செய்திகளும் முரண்பாடாகவே வர்ற மாதிரியும் தோணுது. என்ன நடந்தது அங்க?
வெள்ளிக்கிழமை இரவு தான் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. பெருந்தொகையான மக்கள் அங்கு கூடியிருந்தார்கள். அதாவது தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய திரைப்பட பாடகர்கள், நடிகைகள், நடிகர்கள் பலர் வந்திருந்ததால் அவர்களை பார்ப்பதற்கு ஆர்வம் அதிகமாக இருந்ததாலும், நீண்ட காலமாக இந்த நிகழ்வு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தன்மை இருந்ததாலும் பெருந்தொகையான மக்கள் அந்த நிகழ்வுக்கு கூடியிருந்தார்கள். ஓரளவுக்கு பெருந்தொகையான மக்கள் இதில் கூடுவார்கள் என்பது எதிர்பார்க்கப்பட்டதாக தான் இருந்தது. உண்மையில இது நான் நினைக்கின்றேன் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னரே நடந்திருக்க வேண்டிய நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டிருந்ததால் அந்த நிகழ்வு ஒத்திவைக்கப்பட்டு நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இதன் போது ஏற்பாடுகளில் சில குறைபாடுகள், அதாவது இவெண்ட் மேனேஜ்மெண்ட் என்று சொல்வார்களே, அந்த ஏற்பாடு செய்யப்பட்ட முறையில் சில குறைபாடுகள் காணப்பட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. ஏற்கனவே இது இலவசமாக நடத்தப்படும் ஒரு நிகழ்ச்சி என்றுதான் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது யாழ்ப்பாணத்தில் இந்திரன் என்பவரால் அமைக்கப்படுகின்ற நோர்தர்ன் யூனிவர்சிட்டி என்பதற்கான ஒரு விளம்பரமாக, அதனை பிரபலப்படுத்துவதற்காகவும் அந்த திறப்பு விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வாகவும், யாழ்ப்பாண மக்களை மகிழ்ச்சியில் வைத்திருப்பதற்கான ஒரு நிகழ்வாகவும் இலவசமாக நடத்தப்படும் என்றுதான் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் இறுதி நேரத்தில் இதற்கு டிக்கெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டன. அதாவது 25,000, 10,000, 3,000 என்று பல்வேறு தரப்பட்ட டிக்கெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டது. அதனை விட இலவசமாக பார்வையிடுபவர்களுக்காகவும் இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதாவது முன்னுக்கு இருக்கக்கூடிய, அதாவது மேடைக்கு அருகிலே டிக்கெட் எடுத்தவர்களுக்கும் இலவசமாக பார்வையிடுபவர்களுக்கும் மிகவும் தொலைவிலும் ஒதுக்கப்பட்டிருந்த இடங்கள். அதேபோல அந்த டிக்கெட்டுகளுக்காக ஒதுக்கப்பட்ட ஆசனங்களில் இருந்து பெருமளவு தூரம் தள்ளித்தான் இலவசமாக பார்வையிடுபவர்களுக்கான இடங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே பெருந்தொகையான மக்கள் எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலைமையில் அதற்கான போதிய வசதிகள் அங்கு செய்யப்பட்டிருக்கவில்லை, போதிய அளவு பாதுகாப்பு செய்யப்பட்டிருக்கவில்லை. இதனால் அந்த டிக்கெட் இல்லாமல் இலவசமாக பார்வையிடுவதற்காக குவிந்திருந்த மக்கள் வெகு தொலைவிலேயே நின்று பார்வையிட வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டதாலும் அவர்கள் முன்னுக்கு வருவதற்கு முயற்சி செய்த போது அது தடுக்கப்பட்டார்கள், போலீசாரால் தாக்கப்பட்டார்கள். அதனை மீறித்தான் அவர்கள் முன்னே வந்தபோது இந்த குழப்பங்கள் ஏற்பட்டு நிகழ்ச்சியில பெருமளவு தடங்கள் ஏற்பட்டிருந்தது. இதனை சமாளிப்பதற்கு போதிய அளவு போலீசாரும் இருக்கவில்லை. அதேவேளை இதனை ஒழுங்குபடுத்துவதற்குரிய பயிற்சி பெற்ற முறையில இவ்வளவு கூட்டம் கூடும் போது அதனை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதில் பயிற்சி பெற்ற முறையில யாரும் அங்கு இருக்காத ஒரு காரணத்தினால்தான் இந்த குழப்பம் ஏற்பட்டு அந்த நிகழ்வில் இடையில் ஒரு தடங்கள் ஏற்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது.
இல்ல, ஆரம்பத்துல இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டிக்கெட் காசு வசூலிக்கிறதுக்கான தேவை என்னவா இருந்தது? அவங்களுடைய அப்ப பிளான் என்ன? அது
ஆம், ஏற்பாட்டாளர்களை பொறுத்தவரையில் இலவசமாக என கூறும்போது பெருந்தொகையான மக்கள் குவிவார்கள் என்பது எதிர்பார்க்கப்பட்டது. அதே வேளையிலே ஒரு VIP தரத்தில் இருப்பவர்கள் அந்த கூட்டத்துடன் இருந்துதான் தாங்களும் பார்ப்பதில் சில சங்கடங்களை எதிர்கொள்வார்கள் என்ற ஒரு சூழ்நிலையில் தான் அவர்களுக்கு டிக்கெட் என்பது அறிமுகப்படுத்தப்பட்டது. பலருடைய வேண்டுகோளின்படிதான் அந்த டிக்கெட் அறிமுகப்படுத்தப்பட்டதாக ஏற்பாட்டாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதாவது டிக்கெட் என கூறப்படும் போது அது குறிப்பிட்ட நபர்கள் தான் வருவார்கள், எல்லோரும் அதற்கு வரமாட்டார்கள். அந்த முறையில் அவர்கள் கொஞ்சம் வசதியாக பாதுகாப்பான முறையில் இருந்து பார்வையிடக்கூடியதாக இருக்கும் என்பதற்காக அந்த ஏற்பாடு செய்யப்பட்டது. அது தவறென்று கூற முடியாது. அது பலருடைய வேண்டுகோளின்படியும் அதற்குரிய கட்டணம் அறவிடப்படுவது தவறென கூற முடியாது. இருந்த போதிலும் அந்த இவெண்டை ஏற்பாடு செய்திருந்தவர்கள் சரியான முறையில் அந்த இலவசமாக வந்து பார்வையிட இருப்பவர்களுக்கு கூட சில வசதிகளை செய்து கொடுத்திருந்தால் அவர்கள் நின்று பார்ப்பதற்கு ஓரளவுக்கு கிட்டவாக அந்த அவர்களுடைய இடத்தை ஏற்பாடு செய்திருந்தால் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்காது. அவர்கள் ஆத்திரமடைந்திருக்க மாட்டார்கள். நடிகர்கள் நடிகைகளை நெருக்கமாக பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் அவர்களுக்கு இருந்தது. நான் நினைக்கின்றேன் அந்த நிகழ்ச்சி ஆரம்பம் 6 மணி அளவில் ஆரம்பமாகியது. ஒரு 9 மணி 10 மணி அளவிலே அந்த குழப்பங்கள் ஏற்பட்டதால் 11 மணிக்கு முன்னரே அந்த நிகழ்ச்சி இடைநிறுத்தப்பட்டு விட்டது. இல்லை என்றிருந்தால் ஒரு 12 1 மணி வரைக்கும் அந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கலாம் என்று நினைக்கின்றேன். அந்த கட்டணம் வசூலிக்கப்பட்டது தவறென்று கூற முடியாது. இருந்த போதிலும் அதற்குரிய ஏற்பாடுகளை சரியான முறையில் செய்து இலவசமாக வருபவர்களையும் பார்ப்பதற்கு சில ஏற்பாடுகள் செய்திருந்தால் அதற்குரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்காது என்று நான் நினைக்கின்றேன்.
இல்ல, மொத்த பழியையும் தூக்கி யாழ் இளைஞர்கள் மீது போடுற மாதிரி செய்திகள் வருது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. அது சரியான பார்வையா?
ஆம், யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில அது யாழ் இளைஞர்கள் என்று மட்டும் கூற முடியாது. வடக்கு கிழக்கு பகுதியில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பலரும் இந்த நிகழ்வை பார்வையிடுவதற்காக என்று வந்திருந்தார்கள். விசேடமாக பஸ்களை ஒதுக்கி கூட பெருந்தொகையான மக்கள் கிழக்கு மாகாணத்திலிருந்து கூட வருகை தந்திருந்தார்கள். அவர்களுக்கு சரியான முறையில் ஏற்பாடு செய்திருந்தால் அவர்கள் சீற்றம் அடைந்திருக்கவோ அல்லது முன்னே வர வேண்டும் என்ற ஒரு உந்துதல் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கவோ முடியாது. அதே நேரத்தில் இவ்வளவு கூட்டம் ஒன்று கூடும் என்று யாழ்ப்பாணத்தில் நான் நினைக்கின்றேன், இதுவரை காலமும் இடம்பெற்ற நிகழ்வுகளில் அதிக அளவு கூட்டம் கூடிய ஒரு நிகழ்வாக இதனை கருதலாம் என்று நான் நினைக்கின்றேன். 2 அல்லது 3 மாதங்களுக்கு முன்னர் சந்தோஷ் நாராயணன் அவர்களுடைய இசை நிகழ்ச்சி ஒன்றும் இதே அரங்கில் நடைபெற்றது. அதுக்கும் பெருந்தொகையான மக்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அதில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் மிகவும் சுமூகமான முறையில் அந்த நிகழ்வு நடந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதற்குரிய ஏற்பாடுகள் வித்தியாசமாக செய்யப்பட்ட அனைவரும் இலவசம் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் விஐபிக்களுக்கு என சில ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தாலும் கூட இலவசமாகத்தான் அனைவருக்கும் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அந்த நிலைமையில அந்த ஏற்பாட்டு குழு செய்ததை போன்ற சில ஏற்பாடுகளையும் இவர்கள் செய்திருந்தால் இந்த நிலைமையில தவிர்த்திருக்கலாம் என்றுதான் நான் நினைக்கின்றேன். யாழ்ப்பாண இளைஞர்களும் ஒரு கட்டு மீறி, யாழ்ப்பாண இளைஞர்கள் என்று கூற முடியாது, அதுக்கு கலந்து கொண்டிருந்த இளைஞர்களும் ஒரு கட்டு மீறி செயற்பட்டார்கள் என்பதையும் முற்றாக நிராகரிக்க முடியாது. அவர்கள் செயற்பட்டார்கள். ஆனால் அவ்வாறு செயற்படுவதற்கான தூண்டுதலாக இருந்தது இந்த ஏற்பாட்டு குழுவில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் என்றுதான் கூற வேண்டும்.
இல்ல, இப்ப நீங்க சொன்னதே சந்தோஷ் நாராயணனுடைய இசை நிகழ்ச்சி நடந்திருக்கு. அப்ப நடந்தப்பையும் இதே மாதிரி விஐபிக்களுக்கும் தனி சீட்டு ஒதுக்கி இருக்கிறாங்க. இலவசமா பாக்குறவங்களுக்கான தேவையான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. ஆனா இந்த முறை பணம் வசூலித்தும் தேவையான ஏற்பாடுகளும் செய்யல அப்படிங்கும் போது அந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தானே இதுக்கு வந்து பொறுப்பேற்க முடியும்.
செய்யப்பட்டிருந்தது. நிச்சயமாக இதற்கு பொறுப்பேற்க வேண்டியவர்கள் இந்த இவெண்ட் மேனேஜ்மெண்ட் செய்தவர்கள் தான், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் தான் அதற்கு பொறுப்பேற்க வேண்டிய கடமையில இருக்கின்றார்கள். அது சரியான முறையில செய்யப்பட்டிருந்து ஒழுங்கான முறையில வருபவர்களுக்கு ஏதோ ஒரு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருந்தால் எல்லோருமே வருவது நிகழ்ச்சியை பார்வையிடுவதற்காகவும் அவர்கள் தங்களுடைய அபிமான நடிகர்கள் அல்லது நடிகைகளை நேரில் பார்வையிட வேண்டும் என்பதற்காக தான் இந்த அளவு பெருந்தொகையான மக்கள் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அன்று வந்து குவிந்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. எதிர்பார்க்கப்பட்டதை விட அதிகமான கூட்டம் என்றும் கூறுகின்றார்கள். ஆனால் ஓரளவுக்கு பெருந்தொகையான கூட்டம் இதுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்ததுதான். அதனை சரியான முறையில நிர்வகிப்பதற்கு எவ்வாறு அவர்களை எங்கெங்கே இருத்துவது என்பது போன்றவற்றில் சரியான ஒரு திட்டமிடல் இல்லாமல் போனதும் அந்த இளைஞர்கள் மத்தியிலே ஒரு ஆத்திரத்தை தூண்டி அவர்கள் முன்னே வர வேண்டும், நடிகர்களை அல்ல நடிகைகளை நேரடியாக பார்க்க வேண்டும், அருகில் வந்து பார்க்க வேண்டும் என்ற ஒரு தூண்டுதலை அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கலாம் என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
இப்போ அங்க பிரபலங்கள் நிறைய பேர் வந்தாங்க. நடிகைகள் தமன்னாவா இருக்கட்டும், ரம்பாவா இருக்கட்டும், இந்த மாதிரி பிரபலங்கள் வந்தாங்க. அவங்களோட ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்வதற்கு பணம் வசூலிக்கப்பட்டது. ஒரு தகவல் 30,000 ரூபாய் வசூலிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி இதுவும் கூட ஒரு ஆத்திரத்தை மூட்டக்கூடிய விஷயமாக இருந்ததா ரசிகர்களுக்கு?
ஆம், இவ்வாறான செய்திகள் வெளியாக இருந்த போதிலும் அந்த செய்திகளில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருந்தது என்பதை பற்றி என்னால் நிச்சயமாக கூற முடியாது. அவ்வாறு பல்வேறு தரப்புகளில் இருந்தும் அவ்வாறு செய்திகள் சமூக வலைத்தளங்களில் பெருமளவுக்கு பரப்பப்பட்டு அதுக்கு எதிரான கண்டனங்களும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் உத்தியோகபூர்வமாக அவ்வாறான ஒரு அறிவித்தல் வெளிவந்ததாக நான் அறியவில்லை. அப்படி அறிவித்திருந்தால் கூட உங்களுக்கு விருப்பம் இல்லை என்றால் நீங்கள் படத்தை எடுக்காமல் விடலாம். 30,000 ரூபாய் கொடுத்து கட்டாயம் எடுக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் யாருக்கும் இல்லை தானே. ஆனபடியால் அதனை ஒரு பிரச்சனையாக கருத வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை.
அந்த பிரபலங்கள் பேசிய தொனி கூட வந்து ஆத்திரமூட்டுவதாக இருந்தது, tamil மக்களை வந்து ஒரு உணர்ச்சி அடைய செய்வதாக இருந்தது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. அந்த தொகுப்பாளினியா வந்து இந்த டிடி பேசுனதா இருக்கட்டும், ரம்பா அவர்கள் பேசுனதா இருக்கட்டும், மற்ற கலைஞர்கள் பேசுனதா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு சார்பாவே பேசுனாங்க, ரசிகர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கமல அப்படிங்கிற அந்த கருத்து எப்படி பாக்குறீங்க?
ஆம், ஒரே அடியாக அவ்வாறும் கூறிவிட முடியாது. பெரும்பாலான நடிகர்கள் நடிகைகள் அங்கு பேசும்போது ஓரளவுக்கு மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டவர்களாகத்தான் பேசியிருந்தார்கள். அதாவது நாங்கள் உங்களை நம்பித்தான் வந்திருந்தோம், உங்களை பார்ப்பதற்காகத்தான் வந்திருந்தோம், நீங்கள் தான் எங்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்ற ஒரு கருத்தை தான் நான் ரொம்ப அங்கு தெரிவித்திருந்தார். அதே போன்றுதான் மற்றவர்களும் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் சிலருடைய கருத்துக்களை மக்கள் தவறாக புரிந்து கொண்டார்களோ என்னவோ தெரியவில்லை. வந்திருந்த நடிகர்களோ நடிகைகளோ ஓரளவுக்கு நிதானமான முறையில மக்களை தூண்டாத வகையில தான் பேசினதாகத்தான் என்னால் பார்க்கக்கூடியதாக இருந்த. நான் அறிந்த வரையில நான் நேரடியாக நிகழ்வுக்கு போகவில்லை. ஆனால் ஆன்லைன்ல வரக்கூடிய சேனல், யூடியூப் சேனல்களையும் வேறு நிகழ்வுகளையும் பார்த்து பெற்றுக்கொண்டு சொல்லியிருந்தேன். அவர்கள் அந்த அளவுக்கு மக்களை தூண்டிவிடக்கூடிய மாதிரியோ அல்லது அவர்களை ஆத்திரமூட்டக்கூடிய மாதிரியோ எதுவும் பேசியதாக நான் பார்க்கவில்லை. நான் பார்த்த வரையில் அவர்கள் ஓரளவுக்கு பணிவாக யாழ் மக்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோளைத்தான் விடுத்திருந்தார்கள். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும், இந்த நிகழ்வை நாங்கள் சிறப்பாக செய்து கொடுப்பதற்கு ஒத்துழைப்பு தாருங்கள் என்ற ஒரு கோரிக்கையை தான் முன்வைத்திருந்தார்களே தவிர மக்களை ஆத்திரமூட்டும் வகையில் அவர்கள் செயற்பட்டதாக நான் பார்த்த வரையில என்னால் அறியக்கூடியதாக இல்லை.
இப்ப நடிகை ரம்பாவுடைய கணவர் பேசும்போது இங்க கலைஞர்கள் வர்றதுக்கு அவங்களுக்கு விருப்பமே இல்லை, இருந்தாலும் நாங்க நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம் அப்படிங்கிற வார்த்தைகள் அப்படிங்கும் போது அப்போ விருப்பம் இல்லாம இருக்கு இங்க வர்றதுக்கு, இலங்கையில யாழ்ப்பாணம் tamil மக்கள் இருக்கிற பகுதிகளுக்கு, அப்ப அவங்கள இழுத்து வர வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா?
ஆம், அவர் அவ்வாறு கூறியிருந்தார் தான் நான் நினைக்கின்றேன். யாழ்ப்பாணம் என்று கூறியவுடனே தென்னிலங்கை, தென்னிந்தியாவிலும் வேறு இடங்களிலும் ஒரு அச்சம் சூழ்ந்த ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இங்கு இடம்பெற்ற யுத்தம், அதன் பின்னர் இங்கே இடம்பெறக்கூடிய நிகழ்வுகள் போன்றவை அவர்களுக்கு ஒரு நிச்சயமற்ற ஒரு நிலைமை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றது என்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அதன் காரணமாக பெரும்பாலான நடிகர்கள் நடிகைகள் இங்கு வருவதில் பெரிய அளவுக்கு நாட்டம் காட்டாத ஒரு தன்மை காணப்படுகிறது என்று நான் நினைக்கின்றேன். அதனை விட அவர்கள் சிங்கப்பூருக்கோ ஐரோப்பிய நாடுகளுக்கோ போனால் அவர்களுக்கு கூடுதலான வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும், இலகுவாக நிகழ்வுகளை நடத்தக்கூடியதாக இருக்கும் என அவர் கருதி இருக்கலாம். இவ்வாறான ஒரு பின்னணியில தான் அவர் இந்திரன் அவர்கள் அவ்வாறான ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார் என நான் நினைக்கின்றேன். இருந்த போதிலும் இவ்வாறான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட நடிகர்கள் நடிகைகள் இங்கு வந்திருக்கின்றார்கள் என்பது உண்மையிலே யாழ்ப்பாண மக்களை பொறுத்தவரையிலே ஒரு மகிழ்ச்சிக்குரிய வரவேற்கத்தக்க ஒரு விடயம் என்றுதான் கூற வேண்டும். யாழ்ப்பாணத்தை அவர்கள் மதித்து யாழ்ப்பாண விமான நிலையத்தினூடாகவே வந்து அதனூடாகவே அங்கு செல்கின்றார்கள் என்பது பொருளாதார ரீதியாகவும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவுகளை மேலும் பலப்படுத்துவது என்ற வகையிலையும் வரவேற்கத்தக்க ஒரு விடயம் என்றுதான் நான் நிச்சயமாக நினைக்கின்றேன். இந்த நிகழ்வு அவர்களை எந்த அளவுக்கு எதிர்காலத்தில் பாதிக்கும் என்பது நிச்சயமாக கூற முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. இருந்த போதிலும் இந்த நிகழ்வை மட்டும் வைத்துக்கொண்டு இனிமேலும் இவ்வாறான நிகழ்வுகள் தான் நடைபெறும், அதனால் யாழ்ப்பாணத்துக்கு போகக்கூடாது என்ற ஒரு நிலைமைக்கு அவர்கள் வரக்கூடாது என்பதுதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கின்றது.
இப்போ பாடகர் hariharan நிகழ்ச்சியில நடந்த இந்த குழப்பம் அப்படிங்கிறது தற்செயலாக நடந்ததா அல்லது இது வந்து திட்டமிட்ட ஒரு சதி அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு.
என்னை பொறுத்தவரையிலே இது ஒரு தற்செயலாக நடந்தது என்றுதான் நான் நினைக்கின்றேன். இருந்த போதிலும் கூட இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்ட போது இதற்கு எதிரான பல்வேறு கருத்துக்கள், பிரச்சாரங்கள் யாழ்ப்பாணத்தில் முன்வைக்கப்பட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அது ஒரு வகையில இதை தூண்டிவிட்டதாகவும் கூட இருக்கலாம் என்றாலும் கூட நிகழ்ச்சி ஒருங்கமைப்பில அந்த ஏற்பாடுகளில் சரியான முறையை கையாண்டு அதற்குரிய தந்திரோபாயங்களுடன் செயற்பட்டிருந்தால் இவ்வாறான நிகழ்வை தவிர்த்திருக்க முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஆனா இப்போ ஒரு பொருளாதார நெருக்கடியில இருக்கிறது இலங்கை. tamil மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரியான சினிமா கலைஞர்களை கூட்டி வந்து நிகழ்ச்சி நடத்துவது அப்படிங்கிறது அவங்களுடைய பொருளாதாரத்தை வீணடிக்கக்கூடிய வேலை. இன்னொன்னு அவங்கள சினிமாங்கிற மாயைக்குள்ள மழுங்கடிக்கிற வேலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கே.
ஆம், இவ்வாறான நிகழ்ச்சிகளை பொறுத்தவரையில உலகத்துல tamil மக்கள் எல்லா பகுதியிலையுமே வசித்துக் கொண்டு வருகிறார்கள். அந்த பகுதிகளில் இவ்வாறான நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அதேவேளை யாழ்ப்பாண மக்களை பொறுத்தவரையிலும் அல்லது வடக்கு கிழக்கில் உள்ள tamil மக்களை பொறுத்தவரையில இவ்வாறான பொழுதுபோக்கு நிகழ்வுகள் அவர்களுக்கு தேவையான ஒன்றாகத்தான் இருக்கின்றது. கலை கலாச்சாரம் என்பது நமக்கு தேவை. அதேவேளை யுத்தத்தின் பாதிப்புகளில் இருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில அவர்களுக்கு அதிலிருந்து ஆற்றுப்படுத்துவதற்கும் இவ்வாறான நிகழ்வுகளில் கலந்து கொள்வதும் அதன் மூலமாக அவர்கள் புதிய ஒரு வாழ்க்கையை தேடி செல்வதற்கும் அவசியமானதாக இருக்கின்றது. ஒரே அடியாக இது மக்களை சினிமா மோகத்துக்குள் உள்ளாக்கும் என்றோ அல்லது அவர்களை ஏதோ வகையில பாதிக்கும் என்றோ கூற முடியாது. சினிமா என்பது இன்று ஒரு வாழ்க்கையுடன் பின்னி பிணைந்த ஒன்றாக மாறிவிட்ட ஒரு சூழ்நிலையில அதனுடைய முக்கியத்துவத்தை நாங்கள் நிச்சயமாக முற்றாக புறக்கணித்து சென்றுவிட முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பாக சார், இனி வரக்கூடிய நிகழ்ச்சிகளுடைய ஏற்பாட்டாளர்களும் முன்னெச்சரிக்கை முன்னெடுப்பு பணிகளை சரியாக செய்ய வேண்டும். அதற்கு மக்களும் ஒத்துழைப்பு தருவார்கள் அப்படின்னு நம்புவோம். நன்றி, நிறைய கருத்துக்களை கூறியிருக்கிறீர்கள்.
நன்றி, வணக்கம்.